Hello viewers, I am Dr. Tirupati, Senior Consultant Pulmonologist, SIMS HOSPITAL, Vadapalani. இன்றைக்கி நம்ம ப்ளூரா அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரக்சரை பற்றி பேச போகிறோம். ஸோ நுரையீரலை சுற்றி ப்ளூராங்கிறது ஒரு கவரிங் மாதிரி இருக்குது. அது 2 லேயர்ஸில் இருக்குது. அந்த ப்ளூரானோட ஃபங்க்ஷன் என்னென்னா, Lungs பேசிக்காக ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு ஒரு பெஸ்ட்டு தோழன் மாதிரி இருக்கிறது தான் ப்ளூரா அப்படிங்கிற ஸ்ட்ரக்சர்னோட யூஸ். நான் சொன்ன மாதிரி அதை லங்ஸை வந்து ஒரு ரேப் பண்ணியிருக்கு. ரேப் பண்ணியிருக்கனால லங்ஸுக்கு ப்ரொடெக்ஷன் ஃபஸ்ட்டு கொடுக்குது. அந்த Lungs சுருங்கி விரிகிறதுக்கு தேவையான ஒரு லூப்ரிகேஷனை அந்த ப்ளூராவில் இருக்கக்கூடிய தின் ஃப்ளூயிட் வந்து ஹெல்ப் பண்ணுது. மூணாவது முக்கியமான வேலை பார்த்திங்கன்னா, Lungs வந்து விரியணும் சுருங்கணும். அந்த விரியறதுக்கு தேவையான நெகட்டிவ் ப்ரெஷர் வந்து ப்ளூரா மெயின்டைன் பண்ணுது. அந்த இடத்துல நெகட்டிவ் ப்ரெஷர் மெயின்டைன் ஆகிறதுனால தான் Lungs வந்து விரிஞ்ச நிலையில் காணப்படுது. இப்படிங்கிற முக்கியமான வேலைகள்லாம் ப்ளூரா அப்படிங்கிறத வச்சுருக்கு. இந்த ப்ளூரல் டிசார்டர்ஸ் வந்துச்சுன்னா நம்மளுக்கு என்னென்னலாம் இருக்கலான்னு பார்த்தால், மூச்சு திணறல் வர்றது, இருக்க இருக்க மூச்சு திணறல் அதிகமாக போகிறது ஒரு முக்கியமான அறிகுறியாக இருக்கலாம். இந்த ப்ளூரிட்டிக் பெயின் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். ப்ளூரிட்டிக் பெயின் அப்படிங்கிறது எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா, செஸ்ட்னோட சைடில் வரும், முன்னாடி வராது, சைடில் வரும். காமனாக வர்றது சைடில் தான் வரும். அது வந்து டீப் பிரெத் எடுக்கும் பொழுதோ அல்லது வேகமாக இருமும் பொழுதோ அல்லது தும்பும் பொழுதோ தாங்க முடியாத ஒரு கத்தியால் குத்துற அளவுக்கு ஷார்ப் பெயின் வரும். இதுதான் ப்ளூரிட்டிக் பெயினோட டிப்பிக்கல் நேச்சர். இது நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியம். ஏன்னா செஸ்ட் பெயின்ங்கிறது ஹார்ட் பெயின் ஒரு மாதிரி இருக்கும், அசிடிட்டினால் வரக்கூடிய பெயின் ஒரு மாதிரி இருக்கும். இதில் ப்ளூரிட்டிக் பெயின்ங்கிறதோட டிப்பிக்கல் கேரக்டர் இதுதான். நம்மளுக்கு இந்த அறிகுறி ஏதாவது தெரியுது அப்படின்னால் அது என்ன பண்ணலாம் அப்படின்னா, டாக்டர் அணுகி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து செஸ்ட் எக்ஸ்ரே அல்லது அல்ட்ராசவுண்ட், தேவைப்பட்டால் சிடி ஸ்கேன் பார்த்துட்டு அந்த ப்ளூரல் ஃப்ளூயிட் கலெக்ட் ஆகிருக்கு இல்லை ஏர் கலெக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதுக்கு பிறகு அந்த ப்ளூரல் ஃப்ளூயிடை அனலைசிஸ் பண்ணுறதை வந்து நம்ம cells analysis, biochemical analysis and cytological analysis பார்த்துட்டு மைக்ரோபயாலஜி இன்ஃபெக்ஷன் ஏதாவது இருக்கான்னு பார்த்துக்கலாம். அதுக்கு பிறகு கண்டுபிடிக்க முடியல அப்படின்னால் இன்றைய தேதியில் கீஹோல் சர்ஜரி, மெடிக்கல் தொரக்கோஸ்கோப்பி அப்படிங்கிற ஒரு கருவி மூலம் உள்ளுக்குள்ள ப்ளூராவை பயாப்சி பண்ணி அந்த பயாப்சி மூலம் டிபி இருக்குது அல்லது கேன்சர் இருக்குங்கிறத துல்லியமாக சொல்ல முடியும். அதுக்கு பிறகு அதுக்கான ட்ரீட்மெண்ட், இந்த ப்ளூரல் டிசார்டர்ஸ் வந்து வரதுக்கு ஹார்ட் ப்ராப்ளம், லிவர் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா அதை கரெக்ட் பண்ணுறதுக்கான மெஷர்ஸ் எடுத்துக்கணும். இன்ஃபெக்ஷனால் வந்து இருக்குது, டியூபர்குலோசிஸ் இருக்குன்னா டிபியை ப்ராப்பராக 6 மாதம் ட்ரீட் பண்ணால் அந்த டியூபர்குலோசிஸ்னால் வரக்கூடிய ப்ளூரல் எஃப்யூஷன் முழுமையாக சரியாயிடும். கேன்சர்னால் வரக்கூடிய ப்ளூரல் எஃப்யூஷனுக்கு ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் கேன்சரை ப்ராப்பராக ட்ரீட் பண்ணணும். சில சமயம் கேன்சர் சரி பண்ண முடியாத நிலைமையில் இருந்தால் நம்ம அதை டியூப் மூலம் அந்த நீரை வெளியேற்றலாம். ப்ளூரோடெசிஸ்னு சொல்லக்கூடிய அந்த உள்ளுக்குள்ள மருந்துகள் போட்டு அது மறுபடியும் சேராத மாதிரி பார்த்துக்கலாம். அதை தாண்டி சேருது அப்படின்னால் இன்டுவெல்லிங் ப்ளூரல் கத்தீட்டர்னு சொல்லுவோம். உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன கத்தீட்டர் போட்டு வெளியில் அந்த கத்தீட்டர் மட்டும் இருக்கும். தேவையான பொழுது டேப் திறந்து விடுற மாதிரி அதை திறந்து விட்டுட்டு மறுபடியும் அதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ரேராக நம்ம ஒரு அட்வான்ஸ் ஸ்டேஜ் ஆஃப் கேன்சர் பேஷண்ட்டுக்கு பண்ணக்கூடிய ஒரு ப்ரொசீஜர். இதெல்லாம் தான் நம்ம ப்ளூரல் டிசார்டர்ஸ்க்குள்ளே கொண்டு வரோம்.